ஹலோ கைஸ், எல்லாம் இந்த வீடியோக்கு வந்து மறக்காமல் லைக் போடுங்க. ஸோ இது நம்ம Demon King YouTube channel. So வந்து இந்த வீடியோக்கு வந்து போயிடலாம். ஸோ இந்த எபிசோட் பார்த்தீங்கன்னா வந்து ஷாலோ ஸ்டாரில் எபிசோட் நூற்றி எழுபத்தாறு தான் வந்து நண்பர்கள் வந்து போட்டிருக்கேன் நண்பா. ஸோ மறக்காமல் இதை வந்து லைக் பண்ணிட்டு பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்து அந்த பெல் ஐக்கான் வந்து ஆலில் போட்டு வச்சுங்க. ஓகே, இந்த எபிசோட் ஸ்டார்டிங் போகலாம். எபிசோட் ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா வந்து போன எபிசோட் நடந்த சின்ன சின்ன கிளாஸ் எல்லாம் காட்டுறாங்க அப்படின்னு சொல்லி ஹீரோ பண்ணால் பெரிய சம்பவங்களை பண்ணி ஸோ வந்து டுவெல்த் லெவலில் வந்து ஸ்கை பிரிட்ஜ் வந்து பிரேக் பண்ணி இருப்பான் டொமைன் லெவல். அதோட பார்த்தீங்கன்னா வந்து இந்த போன எபிசோட் முடிஞ்சு இந்த எபிசோட் ஸ்டார்டிங் போகலாம். இந்த எபிசோட் ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா ஹீரோட பிளேஸ் பார்த்தீங்கன்னா டொமைன் லெவல்லே ஃபஸ்ட்டு இடத்துல வந்து இருக்குது. ஸோ இந்த இடத்துல ஒன்று வந்து புள்ளி வந்து பண்ணவன் பார்த்தீங்கன்னா அவன் வந்து வந்து மிரண்டு போயிட்டு இருக்கான். எப்படி எப்படி இதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்ட்டு இருக்கான். அந்த இடத்துல ஹீரோ பார்த்தீங்கன்னா அவன் ஒரு கேவலமாக ஒரு பார்வை வந்து பார்த்துட்டு போகும் பாரு. அவனுக்கு என்ன சொல்றது இல்லை. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா வந்து இந்த இடத்துல வந்து ஃபயரி மாட்டர் பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு ஸோ வந்து என் மகனை பிரசனில் தள்ளினவன் இன்னுமே வந்து பலசாலி ஆகிட்டு போறானா அப்படின்ட்டு அவரும் வந்து வெறி கொண்டு பார்த்துட்டு இருக்கா. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம கிங் ஏப்பு அப்புறம் நம்ம லாங்கி ரெண்டு பேர் வந்து சரக்கு அடிச்சிருக்காங்க. இதில் நம்ம கிங் ஏப் சொல்லுவாங்க இந்த இடத்துல. ஸோ இந்த காஸ்மிக் சேஜ் மட்டும் வந்து லுங்ஃபெங் வந்து டிசிப்ளின் எடுக்கலனா வேற என்ன எடுத்துருவாங்க லாங்கி அப்படின்னா அவங்களும் வந்து ஆமான்ற மாதிரி சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா நம்ம ஜின்னு சில்வர் ஸ்டோன் ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா இந்த நியூஸ் தான் பார்த்துட்டாங்க இந்த இடத்துல. ஸோ ஈவோ இன்ஸ்பெக்டர் இன்னுமே பவர்ஃபுல் ஆக போறாரா அப்படின்னு இடத்துல பார்த்துட்டு இருக்காங்க. இந்த பக்கம் நம்ம டீம் ஆளுகெல்லாம் சரக்கு அடிச்சு கொய்யால சொந்தமாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஈவன் நம்ம போலான்னு போது கொண்டு அந்த இடத்துல நெக்ஸ்ட் சீன்லேயே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இன்செக்ட் கிளான்லேருந்து பார்த்தீங்கன்னா அந்த குயின் பார்த்தீங்கன்னா எந்திரிக்க ஆரம்பிக்கிறாங்க அந்த இடத்துல. ஸோ எந்திரிச்சு வந்த உடனே பார்த்தீங்கன்னா அந்த- அந்த லுங்ஃபெங் அந்த லுங்ஃபெங்கை டார்கெட் நம்பர் த்ரீலேருந்து டார்கெட் நம்பர் ஒன்னா மாத்துங்க, அவனை கொல்றதா நம்ம பிரியாட்டின்னு கத்த ஆரம்பிக்கிறான் அந்த இடத்துல. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவகிட்ட ரிப்போர்ட் பண்ண பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பை வந்திருப்பான். அவன் சொல்லிட்டு இருக்க அந்த இடத்துல. ஸோ அந்த இடத்துல போன டைம் பார்த்தீங்கன்னா அட்டாக் பண்ணுறதுல நம்ம வந்து நிறைய ரிசோர்ஸ் நிறைய பேர் அழிஞ்சாங்க கேட்டிருக்க, நிறைய பேர் அழியதை பற்றி பிரச்சனை இல்லை. ஸோ இந்த எரால திரும்ப ஒரு ஜீனியஸ் திரும்ப ஒரு லீடர் உருவாகக்கூடாது, அவனை கொன்னே ஆகணும் அப்படின்ட்டு அவ்வளோ வந்து கத்திட்டு உள்ளே போயிட்டு இருக்க. நெக்ஸ்ட் இந்த காஸ்மிக் ஸ்டேஜ் பார்த்தா நம்ம லாங்கியும் பேசிட்டு போயிருக்காங்க. லாங்கி கேட்பாங்க, நீங்கள் மட்டும் ஒரு டிசிப்ளின் எடுக்கலாம் வேற யாரா எடுப்பாங்க மாஸ்டர் சொல்லிட்டு இருக்க. ஸோ ஒரு முக்கியமான விஷயம், ஸோ சா சிட்டியோட லார்ட் அவரோட பார்வை லுங்ஃபெங் மேலே வந்து பட்டு இருக்கு. அவர் மட்டும் அவர் மட்டும் அவனை மட்டும் டிசிப்ளின் எடுத்துட்டாங்கன்னா அவனுக்கு ஒரு பெட்டர் கல்டிவேஷன் நம்ம கொடுக்குறது ரொம்பவே பெட்டர் கல்டிவேஷன் கிடைக்கும். அவனோட கல்டிவேஷன் நமக்கு ரொம்ப முக்கியம், அவன் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு வந்து லுங்ஃபெங் வச்சு அவர் பேசுறது அப்படின்னா அந்த சீன் கட்டுது. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ஹீரோ ஒரு சிட்டிக்கு போகிறா மாஸ்டர் சொல்லிட்டு கொய்யால எக்கச்சக்க இமெயில்ஸ் மொத்தமாக பார்த்தீங்கன்னா முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இமெயில்ஸ் பார்த்தீங்கன்னா வந்துருக்கு. எல்லாருமே ஹீரோ வந்து டிசிப்ளின் ஆக தான் கேட்குறாங்க இந்த இடத்துல. ஹீரோ ஹீரோ கேட்பான், மாஸ்டர் நான் தான் ஆல்ரெடி உங்களுக்கு டிசிப்ளினாக இருக்கு, திரும்ப எதுக்கு எனக்கு வந்து இன்னொரு மாஸ்டர் ஏன் அப்படி பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டுட்டு இருக்கேன். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இதை கேட்ட மாஸ்டர் சொல்றாரு, ஏன்டா ஒரு பவர்ஃபுல் பீயிங்க்கு வந்து ஒரு மாஸ்டர் தான் இருக்கணும் அவசியம் இல்லடா. ஸோ நீ வந்து உனக்கு இன்னும் ரெண்டு மாஸ்டர் இருக்கலாம், அதெல்லாம் பிரச்சனை கிடையாது, அது இல்லாமல் அவங்க கிட்ட கற்றுக்கிட்டு அவனோட கல்டிவேஷன் இனிமேல் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க. இந்த இடத்துல ஹீரோ எக்கச்சக்க இமெயில் இருக்கும், அவனுக்கு ஒன்றுமே புரியல. அந்த இடத்துல வந்து மாஸ்டர் நான் வேணா உனக்கு வந்து ஒருத்தரை ரெக்கமெண்ட் பண்ணுறேன் அப்படின்னு கேட்டிருக்கா. யார் மாஸ்டர்னு கேட்டுருக்கா. ஸோ இந்த சா சிட்டியோட லார்டு, ஆமாம் அவரோட பார்வை மேலே பட்டுக்கணும். ஹீரோக்கு இது கேட்டவொன்னு சரியான ஷாக்கு, அந்த பவர்ஃபுல் பீயிங்கோட பவர் வந்து என் மேலே பட்டிருக்காங்க. ஏன்னா human race top third power கொண்டு ஒரு பார்த்தீங்கன்னா இவர் தான் அந்த லெவலுக்கான ஒரு பீப்புள் வந்து. ஸோ வந்து ஹீரோ நோட்டீஸ் பண்ணுறக்காரன் ஹீரோக்கு வந்து சொல்லி வச்சுக்கோ, நீ கண்டிப்பாக அங்கே போகணும்டா அப்படின்னு மாஸ்டர் சொல்லிட்டு இருக்கேன். மாஸ்டர் நீங்கள் வந்து சொல்கிறது ஓகே தான். ஆனால் ஹீரோ யோசிச்சுருக்கேன், டேய் இல்லைடா நீ எங்கே போனாலும் கல்டிவேஷன் கண்டிப்பாக நல்லா வந்து இம்ப்ரூவ் ஆகும், அது மட்டும் இல்லாமல் ஒரு பர்சனல் டிசிப்ளினாக கூட எடுக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்கேன். ஓகே மாஸ்டர் ஹீரோ போவான். நெக்ஸ்ட் சீன்லேயே பார்த்தீங்கன்னா ஹீரோ பார்த்தீங்கன்னா சார்ஜ் லார்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா அந்த பிளேஸுக்கு பார்த்தீங்கன்னா போவாங்க இருக்கான். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து இந்த இந்த டேபோஸை பாதுகாப்பு அதில் சார்ஸ் அந்த டேபோ அதை பார்த்துக்கிற அந்த அயன் கோலமும் வந்து இதில் நின்றுக்கிட்டு இருக்கா. ஸோ இந்த இடத்துல ஹீரோ போய் நிற்பான். ஸோ ஹீரோ நின்று ஒட்டுனே பார்த்தீங்கன்னா எல்லாமே அத்துமீறி உள்ளே வரான், எல்லாமே அட்டாக் பண்ணிட்டே இருக்கா. திடீர்னு பார்த்தீங்கன்னா சைட்லேருந்து ஒரு ஸோ வந்து அவனை வந்து அதுவும் அட்டாக் பண்ணாதீங்க, அவன் வந்து பர்மிஷனோட தான் இங்கே வந்திருக்கான், லார்டு தான் அவனை வர சொல்லிருக்காரு அப்படின்ட்டு யாரோ ஒருத்தவங்க யாரா அப்படின்னா நம்ம மொட்டை சீனியர் இவர் வந்து உங்களுக்கு ஞாபகம் இருக்கு நினைக்கிறேன், நம்ம மிஷினில் பார்த்தீங்கன்னா ஹெல்ப் பண்ணாரு அப்படின்னா ஹீரோ ஒன்று பார்த்தீங்கன்னா வந்து ஃபேக்கி அப்படின்னா ஃபேக்கிங்கிறது என்னோட மிஷினோட நேம், என்னோட உண்மையான நம்பர் கூக்யூ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. இந்த இடத்துல ஹீரோ சென்ஸ் ஏன்னா இவனுமே பார்த்தீங்கன்னா வந்து நம்ம சிட்டிலோட ஸ்டூடெண்ட் தான் அந்த இடத்துல அவர் சொல்லிருக்காரு. ஸோ நீ வந்து என்ன வந்து செகண்ட் சீனியர் என்ன கூப்பிடு இந்த லுங் ஃபெங், ஸோ இந்த மாஸ்டர் வந்து பார்க்க போகலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ கண்டிப்பாக நீ மாஸ்டர் பார்க்கறது மூலியமாக நிறைய விஷயங்கள் நீ கெயின் பண்ணிப்ப, உனக்கு கிடைச்ச நல்ல வாய்ப்பு, நீ மட்டும் வந்து இந்த வாய்ப்பை தவற விடக்கூடாது அப்படின்னு இடத்துல வந்து வந்து இதெல்லாம் ஃபேக்கே பார்த்தீங்கன்னா ஹீரோக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. ஆக்சுவலாக அந்த இடத்துல அவன் சொல்லிட்டு போயிட்டான், நம்ம மாஸ்டருக்கு மொத்தமாக மூணு அவதாரம் இருக்குது, எந்த அவதாரன்ற பிரச்சனை இல்லை, நீ எந்த அவதாரம் பார்த்தாலும் நீ கண்டிப்பாக அதுக்கு வந்து மரியாதை செலுத்தி ஆகணும். ஸோ புரியுது இல்லை அப்படின்னு கேட்டுட்டு இருக்க. ஓகே புரிஞ்சுன்னு ஒன்று ஒன்றே பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து போகாருங்க. அந்த அந்த இடத்துல கதவை திறந்து ஹீரோ ஒரு ஸ்டெப்பு எடுத்து வச்சு அடுத்த செகண்ட் பார்த்தீங்கன்னா வந்து அந்த இடத்துல எக்கச்சக்க மாற்றம் டிமென்ஷனே மாறுற மாதிரியான ஒரு ஃபீல் வந்து ஹீரோக்கு தெரிஞ்ச இடத்துல. ஸோ அந்த இடத்துல திடீர்னு அந்த இடத்துல ஃபுல்லாக ஹீரோ நிறைய வந்து உருவங்கள் பின்னாடி அப்பீர் அப்படின்னு அவனோட ஒவ்வொரு விதமான வந்து கேரக்டர்ஸும் திடீர்னு எல்லாமே ஒரு பிளாக் ஸ்க்ரீன் ஆச்சு. ஸோ அந்த இடத்துல ஹீரோ ஒரு காலடி எடுத்து வச்சு உடனே பார்த்தீங்கன்னா அந்த இடம் ஃபுல்லாக லைட் ஆகுது. அந்த இடத்துல அந்த இடத்துல எக்கச்சக்கமான லா எனர்ஜி, வித்தியாசமான லா எனர்ஜி எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து ஒன்றாக சேர்ந்துக்கிட்டு இருந்ததுல. ஸோ ஹீரோ பார்க்குறான் இந்த பேட்டில் ரொம்பவே கொடூரமாக இருந்திருக்கும், யார் தான் அந்த பேட்டில் ஃபீல்டை டாமினேட் பண்ணுதுன்னு கேட்டுட்டு இருக்கேன். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து ஸோ மொட்டை சீனியர் பார்த்தீங்கன்னா வந்து உடனே வணக்கம் கேட்கிறாரு. ஸோ மாஸ்டருக்கு வணக்கங்கள் அப்படின்னு இடத்துல அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சா சிட்டியோட லார்டு, இவர் பேர் வந்து நம்ம ரிவீல் பண்ணல, இவர் வந்து சிட்டி லார்டுன்னு கூப்பிடுறோம். ஸோ எக்கச்சக்க லா எனர்ஜி ஒன்றா சேர்ந்து அந்த இடத்துல சிட்டி லார்டோட பார்த்தீங்கன்னா ஒரு அவதார் பார்த்தீங்கன்னா உருவாகிக்கிட்டு இருக்கு இந்த இடத்துல. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவருடைய அவதார் அவர் உடம்பு ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து ஸ்பேஸ் லா வந்து ஸ்பேஸ் லாவால் உருவாகிக்கிட்டு இருக்கு. அவரோட கண்கள் ரெண்டு பார்த்தீங்கன்னா டைம்ல அதை வந்து யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா வந்து உருவாக்குற மாதிரி இருக்காங்க. இந்த லெவலுக்கான பவர்ஃபுல் அவதார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல அவர் பேர் வந்து ரிவீல் பண்ணாமல் சிட்டி லார்ட் அப்படின்னு டைட்டில் போட ஆர்மியாக இருந்தால் அவர் வந்த உடனே பார்த்தீங்கன்னா வந்து லுஃபங் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லுவார் பாருங்க. அந்த வார்த்தை கேட்டோன்னு ஹீரோ பார்த்தீங்கன்னா ஹீரோ சுற்றி எக்கச்சக்க லாவர்த்த பயங்கரமான ப்ரெஷர், அவனோட பிளாக் அவதார கோல்டன் சொல்ல அது இருந்து போகுது. இந்த இடத்துல. இந்த லெவலுக்கான பவர் ஹீரோ உடனே வந்து ஸோ அந்த மாஸ்டருக்கு வணக்கங்கள், நான் வந்து உங்களுக்கு வந்து என் மரியாதையை செலுத்துறேன் அப்படின்ட்டு சொல்லிக்கிட்டு இருக்கேன். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மாஸ்டர் சொல்லுவார், உனக்கு வந்து திறமை இருக்குது, நான் வந்து ஒத்துக்கிறேன், அதனால தான் உனக்கு டிசிப்ளினாக இங்கே கூட்டிருக்கேன், எந்திரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஸோ இந்த ஹீரோ எழுப்பிட்டு அவரு சொல்லிருக்க இடத்துல ஸோ வந்து லூம் ஃபெங் நான் எக்கச்சக்க விஷயத்தை பற்றி நான் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் சொல்ல ஆரம்பிக்க அந்த இடத்துல. ஸோ வந்து பல ஆயிரக்கணக்கான வருஷங்களை நான் வந்து வாழ்ந்திருக்கேன், நிறைய யூனிவர்ஸ் அழிஞ்சது, நிறைய விஷயங்களை வந்து நோட்டீஸ் வந்து பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் பேச ஆரம்பிக்கிற அந்த இடத்துல. ஸோ இந்த இடத்துல வந்து ஹீரோட கோரே அவரோட கையில் இருக்குது அப்படின்னு ஹீரோக்கு வந்து பயம் இருக்குது. அவர் சொல்கிறது இதில் ஸோ என்னதான் எக்கச்சக்க யூனிவர்ஸ் வந்து அழிஞ்சாலும் புது புது யூனிவர்ஸ் வந்து வந்து உருவான எல்லா விஷயத்தையும் வந்து பார்த்து விட்னஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இடத்துல வந்து ஹியூமன்ஸ் ஹியூமன்ஸுங்கிற வந்து ஸ்டார் அந்த மாதிரியான வந்து ஒருத்தங்க ஒவ்வொருத்தங்க டெவலப் ஆகணும் தான் நினச்சிட்டு இருப்பாங்க. எக்கச்சக்க ஏலியன் ரேஸ் நடுவில் நம்ம இனிமேல் வந்து டெவலப் பண்ணிக்கணும், ஒவ்வொருத்தரும் அவன் கல்டிவேஷன் மூலிமா வந்து அடுத்தடுத்த ஃபேஸுக்கு வந்து போகணும். ஸோ என்னோட ஸ்டூடெண்ட்டாக இருக்கிறவன் கண்டிப்பாக ஃப்யூச்சரில் அவனோட திறமைகளை வளர்த்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஃபேஸுக்கு வந்து போகணும் லூம்பைங். அதுக்காக ஒன்று வந்து ஒரு டெஸ்ட் ஒன்று வைக்கிறேன், அந்த டெஸ்ட்டில் நீ பாஸ் பண்ண அப்படின்னா உன்னை வந்து பர்சனல் டிசிப்ளினாக நான் வந்து எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறான். அந்த இடத்துல ஒரு சொல்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து பீஸ்ட் காட் செவன்த் ஸ்கில் அப்படின்ற பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கில்லை பார்த்தீங்கன்னா அவர் சொல்கிறான் அந்த இடத்துல. ஸோ இந்த டெக்னிக்கோட ஃபஸ்ட் லேயரை வந்து நீ வந்து வந்து ஆப்டைன் பண்ணணும். ஸோ ஜீனியஸ் அந்த லியான் லுக்கே இதை வந்து ஃபஸ்ட் லேயர் கம்ப்ளீட் பண்ண மூவாயிரம் வருஷம் ஆச்சு அப்படின்னு சொல்லிருக்கா. இடத்துல மொட்டை சின்ன தான், இதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. ஸோ ஏன்னா மாஸ்டர் பார்த்தீங்கன்னா இவனுக்கு கொடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னா வெறும் மூவாயிரம் வருஷம், மூவாயிரம் வருஷத்தில் பார்த்தீங்கன்னா ஹீரோ பார்த்தீங்கன்னா வந்து அந்த பீஸ்ட் காட் செவன்த் ஸ்கில் அதனோட ஃபர்ஸ்ட் லேயரை பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் பண்ணணும். ஸோ இந்த இடத்துல என்ன விஷயம்னா ஒரு கம்ப்ளீட் பண்ண முடியாத டாஸ்க் கிட்டத்தட்ட கொடுக்குறான்ற மாதிரி பார்த்தீங்கன்னா மொட்டை சீனி நினைக்கிறார். ஏன்னா வந்து இதை கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு அவ்வளோ வந்து ஒரு சாதாரண விஷயமே கிடையாது, அந்த லெவலுக்கு வந்து இருக்குது. ஸோ ஹீரோ வந்து கண்டிப்பாக நான் வந்து என்னோட முடிஞ்ச எஃபெக்டை போடுற மாஸ்டர் அப்படின்ட்டு ஹீரோ சொல்லியிருப்பாங்க இடத்துல. ஸோ அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா பல இயர்ஸ் போகுது. ஹீரோ விடாமல் ராத்திரி பகலில் பார்க்காம பார்த்தீங்கன்னா ட்ரைனிங் எடுக்க ஆரம்பிக்கிறான். அது பார்த்தீங்கன்னா சார்ஜ் சிட்டி அந்த டேபாக போயிட்டுனா நைன் யூனிவர்ஸ் அந்த டேபாவும் வந்து கம்ப்ளீட் பண்ணி ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கான். ஸோ இப்படி ஒரு கண்டிஷன் போகுது. அப்புறம் வந்து செகண்ட் சீனியர் பிரதர் மொட்டை சீனியராக அவனோட கைடன்ஸ்னால பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா புரிஞ்சுக்க ஆரம்பிக்கிறான். ஹீரோ கோல்டு அவையும் புரிஞ்சுக்கணும், அது பார்த்தீங்கன்னா மெட்டல் அதையுமே வந்து நல்லா வந்து புரிஞ்சுக்கணும். ஸோ ஸ்பேஸ் அப்புறம் கோல்டு ரெண்டுத்தையுமே வந்து கம்பைனும் பண்ணணும்னு பார்த்துட்டு இருக்கான். ஸோ இப்படியே வந்து பல ட்ரைனிங்கால் பார்த்தீங்கன்னா ஸோ ஹீரோ பார்த்தீங்கன்னா வந்து வெற்றிகரமாக ஃபைனலாக பார்த்தீங்கன்னா வந்து ஸ்பேஸ் அப்புறம் கோல்டு லாவை பார்த்தீங்கன்னா ரெண்டுத்தையுமே மெர்ஜ் பண்ணி பார்த்தீங்கன்னா வந்து யூஸ் பண்ண வந்து கற்றுக்கிட்டாங்க அதில். ஸோ என்னோட ரொம்ப வருஷம் ட்ரைனிங்கான பலன் வந்து வீண் போகல, இப்போ என்னால் இன்னுமே பவர்ஃபுல்லாக ஃபீல் பண்ண முடியுது அப்படின்ட்டு ஹீரோ சொல்லிருக்கா. ஸோ ஹீரோ விடாமல் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த பேட்டர்ன்ஸை பார்த்தீங்கன்னா புரிஞ்சுக்கிறோம். நைன் ஹெவன் டயக்ராம்ஸ், இந்த டயக்ராம் மூலியமாக பார்த்தீங்கன்னா அந்த நைன் யூனிவர்சல் டயக்ராம் இடத்துல. ஸோ இப்படியே பார்த்தீங்கன்னா ஹீரோ கொஞ்சம் கொஞ்சமாக வந்து fourth diagram fifth diagram வந்து ஸ்டடி பண்ண ஆரம்பிச்சிட்டு இருக்கா. இந்த இடத்துல ஹீரோவோட பவர் கிராஜுவலாக இன்க்ரீஸ் வந்து நல்லா ஃபீல் பண்ண முடிந்து முடியுது. பாட்டை சொல்ல ஸோ சீனியர் லியான்லோ இதை பண்ணுறதுக்கு மூவாயிரம் வருஷம் ஆச்சு, ஆனால் நீ வந்து வெறும் வெறும் நூறு வருஷத்தை பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு இல்லாமல் பார்த்தீங்கன்னா மெர்ஜ் பண்ணிருக்க, ரொம்பவுமே சிறப்பான விஷயம் சொல்லிருக்கேன். நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா டெஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒருத்தன் புள்ளி பண்ணால அவன் கூட வேணா ஃபைட் ரெண்டு டொமைனில் எடுக்கல. ஸோ ஹீரோ அவனை பார்த்து ஒரே சிரிப்பு தான் செய்யலாம். அடுத்த சீனில் ஒரே அட்டாக் தான் அடிப்பான். அடிச்சு அட்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒருத்தன் அவன் ஒட்டை ரெண்டா பிச்சுக்கிட்டு போக ஆரம்பிக்கிறதுல அவனுக்குலாம் அள்ளு இல்லை. ஸோ ஹீரோ என்ன பண்ணுறான், அவனுக்கு மேலே இருக்கிற டொமைன் ஆர்ட்ஸ் எல்லாத்தையும் சேலஞ்ச் பண்ண ஆரம்பிக்கிறான். இருக்கிற எல்லாரையும் ஒவ்வொருத்தரும் டிஃபீட் பண்ணி டிஃபீட் பண்ணி வந்துருக்கான். இந்த இடத்துல இவங்க ரெண்டு பேரும் நம்ம வந்து நம்ம சில்வர் நம்ம போரானும் வந்து ஒரு ஃபன்னான டான்ஸை போட வாங்கி பாருங்க. எனக்கே வந்து சிரிப்பு இருக்கும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம போரானுக்குள்ள கிரடா நடக்குதுங்க அப்படின்னு ஒரு ரியாக்ஷன் வந்து கொடுப்பான் அந்த இடத்துல. ஸோ நம்ம ஆளுங்க என்ஜாய் பண்ணிட்டு இருக்க ஒவ்வொரு பாட்டிலாம் நடக்க ஆரம்பிக்குது. ஸோ ஹீரோ எல்லாத்தையும் ஜெயிக்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம ஆளுங்க அப்ரிஷியேட் பண்ணிட்டு இருக்க அந்த இடத்துல. ஸோ ஹீரோ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டொமைன்லாடா அவனுக்கு மேலே பொசிஷனில் யார் யார் இருக்கணும் மொத்த பேர் ஃபைட்டு கூப்பிட்டு ஒவ்வொருத்தராக வின் பண்ணிகிட்டே வந்து இப்படியே வந்து போய்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம போரான் முதற்கொண்டுமே இதை பார்த்து வந்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஸோ இப்படியே போயிட்டு இருக்கு. ஹீரோட பேர் கிட்டத்தட்ட வந்து டாப்புக்கே போயிடுச்சு அந்த இடத்துல. இதை பார்த்துலாம் மிரண்டு பாருங்க, எப்படி எப்படி இதுக்கு வாய்ப்பே இல்லைங்க, இது எப்படி இவ்வளோ குறைஞ்ச வந்து காலத்தில் அப்படின்னா பவர் வந்து இன்க்ரீஸ் பண்ணலாம். அதுவும் எல்லா டொமைன் அடிச்சு வந்து தோக்கடிச்சு அவன் பார்த்தீங்கன்னா டாப்பு போயிட்டான். இதெல்லாம் நியாயமே இல்லைன்னு சுற்றிக்கிறோம் வயிற்று எரிஞ்சிக்கிட்டு இருக்கானுங்க இந்த இடத்துல. ஸோ சீனில் அப்படியே வந்து போய்கிட்டு இருக்கேன். நெக்ஸ்ட் சீன் அழகான பெண்களுக்கு நடுவில் ஆட்டம் வந்து ஒருத்தன் வந்து போட்டுக்கிட்டு இருக்கான். ஸோ எல்லா பொண்ணுங்களும் வந்து வந்து ஆடிக்கிட்டு இருக்க, ஆடலும் பாடலும் பேக்ரவுண்டில் அழகான மியூசிக் போயிட்டு இருக்கா. அந்த இடத்துல யாரா அவன் சந்தோஷமா இருப்பது, யாரா நம்ம நைட் மாதிரி கேட்டதுக்கு இங்கே இந்த இடத்துல. ஸோ அவனு பார்த்தீங்கன்னா பெண்களோட உம்மா செல்லம் அப்படின்னு கொஞ்சிக்கிட்டு இருக்கான் இந்த இடத்துல. அப்படியே ஸோ இந்த இடத்துல அப்படியே போயிட்டு இருக்கேன். ஸோ வெளிலேருந்து ஒருத்தன் பார்த்தா அந்த பிரசனுக்கு வந்து வந்து ரிப்போர்ட் பண்ணிருக்கான் அந்த இடத்துல. ஸோ மாஸ்டர் பண்ணிருக்கா. சரி ஓகே, லிங் ஃபெங் என்ன பண்ணிருக்கான் அந்த முட்டாள் அப்படின்னு கேட்டிருக்கா. லிங் ஃபெங் இருக்கிற டொமைலாடி எல்லாத்தையும் சப்ரஸ் பண்ணிட்டு நம்பர் ஒன் பிளேஸுக்கு வந்துட்டோம்னா அவனுக்குலாம் வந்து சரியான டென்ஷன் ஆச்சு. ஸோ இருக்கிற எல்லா பொண்ணுங்களும் போக வச்சுட்டு அவன் வந்து இவ்வளோ நேரம் சிரிச்சுக்கிட்டான். ஒட்டுன்னு டென்ஷன் ஆச்சு லிங் ஃபெங் அப்படின்னு வந்து வெறுப்பில் வந்து கக்குவான் பாருங்க இந்த இடத்துல. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா ஹீரோ வந்து இப்படியே கால்கள் போக போக அவன் ட்ரைனிங் பண்ண ட்ரைனிங் பண்ண பார்த்தீங்கன்னா எர்த்தும் போக போக டெவலப் ஆச்சு. ஸோ நிறைய புது புது இடத்த வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ண ஆரம்பிச்சாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த மரம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மரத்தோட கிளானு. ஸோ அந்த புது ஹீரோவுக்கு டாஸ்க் அட்டன் பண்ண அவங்கள காப்பாற்ற ஆளுங்க வந்துட்டு இருக்க. ஸோ மோசோ கிளான் ஸ்கின் அந்த வந்து பிளாக் வெனம் சூட் அதுவும் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அப்கிரேட் ஆச்சு. பிளாக் டோனும் அவனோட கோல்டு நினச்சிட்டு பவர் பயங்கரமாக இன்க்ரீஸ் ஆகுது. அது போக போக பீஸ்ட் கார்டு அதனோட ஷேப் இன்னுமே பக்காவாக இருந்து அதனோட பயங்கரமான ப்ரெஷர் பார்த்தா சமாளிக்க ஆரம்பிக்குது. ஸோ அப்படியே ஹீரோ கண்டினியூஸாக கல்டிவேட் பண்ணுறதுனால பார்த்தா அவனுக்கு கூட பார்த்தா பீஸ்ட் கார்டு ரிலீமே அவனோட பிரின் ரொம்ப அப்கிரேட் ஆகுது. அந்த இடத்துல அவனோட சூட் எல்லாமே அந்த ஸ்கை கார்பன் எல்லாமே வெளியே வந்துட்டு இருக்கு. அவன் பார்த்தீங்கன்னா வந்து அந்த பீஸ்ட் கார்டு செவன்த் ஸ்கில் அதோட ஃபர்ஸ்ட் லேயர் அந்த பிளாக் சூட் அந்த பிளாக் லேயரை பார்த்தா கிட்டத்தட்ட அவன் கைக்கே வந்துச்சு. பட் இந்த அவன் வந்து ப்ரெஷர் வந்து தாங்க முடியல அந்த இடத்துல. ஸோ இந்த இடத்துல அப்படியே போயிட்டு நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா மொட்டை சீனியர் பார்த்தீங்கன்னா மாஸ்டர் சிட்டி லார்டுக்கு போய் வணக்கம் வைக்கிறான் அந்த இடத்துல. ஸோ வந்து சிட்டி லார்ட் மாஸ்டர் உங்களுக்கு வணக்கங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. ஸோ வந்து சொல்லு கியூ அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. ஸோ இந்த லுங் ஃபெங்கை நான் வந்து ஒரு பத்து வருஷத்துக்கு ஒரு டைம் போய் விசிட் பண்ணி பார்க்குறேன் அவன் கண்டிஷன். அவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பீஸ்ட் காட் ரிலீம் அந்த பாத்தில் ரொம்பவுமே பயங்கரமான கண்டிஷன். எனக்கு தெரிஞ்சு அவன் இன்னும் பார்த்தீங்கன்னா மூணு மாஸ்டர் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் லேயர் வந்து பிரேக் த்ரூ பீஸ்ட் காட் செவன்த் ஸ்கில்னு சொல்லிட்டு இருக்கா. இந்த சீனில் ஹீரோ பார்த்தா விடாமல் கல்டிவேட் பண்ணிக்கிட்டு இருக்கான் அந்த இடத்துல. ஸோ வந்து இந்த ஜூனியர் லுங் ஃபெங்க்கு பயங்கரமான திறமை இருக்குது இந்த பீஸ்ட் பாத்தில் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. அந்த ஹீரோ கிட்டத்தட்ட பார்த்தா அந்த சூட்டை வந்து கிட்டத்தட்ட முடிச்சே இருப்பான். அவனுக்குள்ள பீஸ்ட் காட் ரிலீமும் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஆக்டிவேட் ஆகிட்டு இருக்கும் அந்த இடத்துல. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா வந்து ஹீரோ உடனே வந்து மாஸ்டர் ரிப்போர்ட் பண்ணுவோம். ஸோ மாஸ்டருக்கு வணக்கம்னா சொல்லுங்க ஃபெங், நீ வந்து ஸோ இந்த பீஸ்ட் காட் செவன்த் ஸ்கில் அதனோட ஃபர்ஸ்ட் லேயரை வந்து நீ வந்து பிரேக் த்ரூ பண்ணிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல மாஸ்டர் பார்த்தீங்கன்னா இந்த ஹீரோ பார்த்து கேட்டுக்கிட்டு இருப்பாரு இந்த இடத்துல. ஸோ ஹீரோ உடனே சொல்லுவாங்க அதில், ஆமாம் மாஸ்டர் கண்டிப்பாக நான் வந்து அதை வந்து பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ஸோ ஹீரோ உடனே என்ன பண்ணுறான் அப்படின்னா அவன் உடம்புல இருக்கிற சூட், அந்த வெனம் சூட் எல்லாத்தையும் வந்து ஸோ இது பண்ணிட்டு பீஸ்ட் காட் சூட் அந்த ஃபர்ஸ்ட் லேயர் பிளாக் லேயர் வந்து அவன் மேலே போட்டு உடனே பார்த்துட்டு வந்து ஸ்கை பீஸ்ட் கிளாஸ் அப்படின்னு ஒரு அட்டாக் அடிப்பா பாருங்க. அடிச்சு அடிக்கும் கொய்யால சுற்றிக்கிற பிளானட் எல்லாம் பார்த்தா வெட்டிச்சு செத்தரச்சு கொய்யால ஸ்லைஸ் ஆகிட்டு இருக்கு. பெரிய பெரிய பிளான் மொத்தம் துண்டு துண்டா உடஞ்சிட்டு இருக்கு. அந்த அட்டாக்கோட பவர் அந்த லெவலுக்கு வந்து பயங்கரமாக இருக்கு. இதை பாஸ்ட் பார்த்தா ரொம்பவுமே சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவரும் சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சொல்லுங்க ஃபைன், இப்போலேருந்து நீ வந்து பார்த்தீங்கன்னா என்னோட பர்சனல் டிசிப்ளின் மொத்தமாக உன்னோட சேர்த்து மொத்தமாக எனக்கு வந்து முப்பத்தி ரெண்டு டிசிப்ளின்ஸ் வந்து இருக்காங்க. அதில் மொத்தமாக இருபத்தஞ்சு பேர் பார்த்தீங்கன்னா யூனிவர்ஸ் வெனரபிள்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஓகே மாஸ்டர் வந்து ஹீரோ வந்து அவன் வணக்கம் வைக்க. ஸோ ஹீரோ பார்க்குற சிட்டியில் இருக்க பார்த்தீங்கன்னா வேற யாரும் ஆகுது. இதுக்கு முன்னாடி அவனுக்கு வந்து ஒரு பவர்ஃபுல்லான டிசிப்ளின் இருந்தார். ஸோ அவன் பேர் பார்த்தீங்கன்னா கேடி. ஸோ இவனோட ஆறா கேடி மாதிரியே இருக்குது இந்த லெவலுக்கான டிசிப்ளின். ஸோ அப்புறம் அவனோட திறமை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். அவனோட இதுக்கு முன்னாடி இந்த ஸ்டூடெண்ட் கேடி பார்த்தீங்கன்னா இந்த இன்செக்ட் ரேஸ் இருக்குல்ல, ஸோ அந்த இன்செக்ட் ரேஸால் பார்த்தீங்கன்னா கொல்லப்பட்டிருக்கான். அவனா முடிஞ்சாலும் சண்டை போட்டிருக்கான். பட் இருந்தாலும் இன்செக்ட் ரேஸ் அவன் வந்து கொண்டு இருக்கான். ஸோ ஹீரோ பார்த்தீங்கன்னா எந்திர லிங் ஃபெங் நீ வந்து எனக்கு அவனை ஞாபகப்படுத்த அப்படின்னு மனசு நினச்சிட்டு ஸோ எந்திர லிங் ஃபெங் ஒன்றுமே பிரச்சனை இல்லை. ஸோ இதுக்கப்புறம் நீ வந்து எப்போ என்ன டேரெக்டாக பார்க்கணும், டேரெக்டாக என்னை வந்து வந்து பார்க்கலாம், டேரெக்டான ஆக்சஸ் வந்து உனக்கு வந்து இருக்குது. அது மட்டும் இல்லை, ஸோ உனக்கு கல்டிவேஷன் ரிசோர்ஸ் என்னால் முடிஞ்ச அளவுக்கு வந்து இங்கே இருக்கிற கல்டிவேஷன் ரிசோர்ஸ் எல்லாமே நீ வந்து பயன்படுத்திக்கலாம் அப்படின்ட்டு அவர் சொல்லிட்டு இருக்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு அடிஷ்னல் விஷயம், ஸோ வந்து என்னோட வேர்ல்டான தண்டர் வேர்ல்டு அதில் வந்து நீ வந்து கல்டிவேட் பண்ணி உன்னோட கல்டிவேஷன் ஸ்பீட் இன்க்ரீஸ் பண்ணலாம், நல்லா கல்டிவேட் பண்ணு லிங் ஃபேங் அப்படின்ட்டு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து அவரும் சொல்லிட்டு போகிறவங்க ஹீரோ வந்து நினைக்கலாம். ஸோ கண்டிப்பாக அந்த வாய்ப்பு நான் வந்து விடவே கூடாது, என்னோட கல்டிவேஷன் சீக்கிரமாக இம்ப்ரூவ் பண்ணணும், என் இடத்த நான் ப்ரொடெக்ட் பண்ணணும் அப்படின்னு ஹீரோ சொல்கிறதோடு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு எபிசோடு வந்து இதாவது முடியுது. எஸ், ஸோ நெக்ஸ்ட் எபிசோடு வந்து ப்ரிவியூ வந்து போயிடலாம். ஸோ அடுத்த எபிசோடு தக்காளி பயங்கர மாசாக இருக்குது இந்த இடத்துல. ஸோ கண்டிப்பாக அடுத்த எபிசோட் நான் சீக்கிரமாக போகிறேன். ஸோ ஹீரோட கோல்டன் அன்சைடு அவனோட கோரை பார்த்தீங்கன்னா மாஸ்டர் கண்டுபிடிச்சிருவாரு. உன் உடம்புக்குள்ள வந்து கோல்டன் அன்சைடு இருக்குது அப்படிங்கிற விஷயம் வந்து மாஸ்டர் தெரிஞ்சிடும். ஸோ மாஸ்டர் என்ன பண்ண போகிறாருன்னு பார்க்கலாம். ஓகே, இந்த வீடியோக்கு மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டை கொடுங்க. நிறைய பேர் ஏமாப்பிள்ள வீடியோ லேட்டாக வருதுன்னு யோசிக்கிறீங்க. நான் வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு இப்போ ஓரளவுக்கு ஒரு நாளைக்கு ஒரு வீடியோ வந்து எப்படியாவது கஷ்டப்பட்டு போட்டுறேன் எடிட் பண்ணிட்டு. ஸோ அதனால் போக போக கொஞ்சம் நான் எப்படி இருக்குன்னு பார்த்து முடிஞ்ச அளவு சீக்கிரமாக முடிக்கிறேன். ஓகே, இந்த வீடியோக்கு மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பை பை. கமெண்ட் பண்ணிட்டு போங்க.